விவகாரத்தில் உள்ளே நுழைவதற்கு தேர்தல் ஆணையத்துக்கு எந்த உரிமையும் இல்லை என்று அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி கூறியுள்ளார். கிருஷ்ணகிரியில் கே பி முனுசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், செங்கோட்டையனை ஜெயலலிதா மதிப்பு மரியாதையுடன் நடத்தியது போலவே எடப்பாடி பழனிசாமி அழைத்து செல்கிறார் என்று தெரிவித்தார். எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் இந்த இயக்கத்திற்கு செங்கோட்டையன் உறுதுணையாக இருப்பார் என்ற நம்பிக்கை உள்ளது என்றும் அவர் கூறினார். உட்கட்சி விவகாரத்தில் உள்ளே நுழைவதற்கு தேர்தல் ஆணையத்துக்கு எந்த உரிமையும் இல்லை என்ற கே பி முனுசாமி, ஒரு கட்சியில் பிளவு ஏற்படும் போது விதி பதினைந்தின் அடிப்படையில் சின்னங்கள் யாருக்கு ஒதுக்கப்பட வேண்டும் என்பதை மட்டும்தான் தேர்தல் ஆணையம் முடிவு செய்ய வேண்டும் என்று கூறினார். அதிமுகவை பொறுத்தவரையில் தேர்தல் ஆணையம் விசாரித்தால் மகிழ்ச்சி என்றும் முழு இயக்கமும் எடப்பாடி பழனிசாமி பின்னால் உள்ளது எனவும் அவர் கூறினார்.
மரியாதைக்குரிய அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மூத்த தலைவர்களில் ஒருவர். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மறைவுக்கு பின்பாக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இந்த இயக்கத்தை தலைமையேற்று வழிநடத்திய பொழுது புரட்சி தலைவி அருகாமையில் ஒரு முன்னணி தளபதியாக செயலாற்றியவர். அதைத் தொடர்ந்து இன்று நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களும் ஒரு மூத்த தலைவராக இருக்கின்ற செங்கோட்டையன் அவர்களை மதித்து அழைத்து செல்கிறார் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு மட்டுமல்ல, அதாவது அண்ணன் செங்கோட்டையனை பொறுத்தவரையில் இந்த இயக்கத்தோடு ஒன்றிணைந்து நிற்பவர். பல்வேறு சோதனைகளை சந்தித்தாலும் இந்த இயக்கத்தை நம்மால், நம்முடைய உழைப்பாலும் இந்த இயக்கம் வளர்ந்திருக்கிறது என்ற சிந்தனையோடு இந்த இயக்கத்திற்கு கடைசி வரை, இறுதி வரை உறுதுணையாக இருப்பார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.